நமக்கு பார்ட்டிஷன் பீரியட், அந்த சுதந்திரம் கிடைக்கின்ற போது வேறு வழியில் இரண்டு தேசங்களாக இது வந்து பிரிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்ட போது 1947 பிரிக்கிறாங்க. இப்போ இமயமலை தான் வந்து பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா சார்ந்திருக்கக்கூடிய எல்லா நிலப்பரப்புமான பேசிக்கான வாட்டர் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இமயமலை தான். இப்போ இந்த நதியினுடைய நீரோட்ட பாதை அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளாகவும் இருக்கிறது, பாகிஸ்தானுக்குள்ளாகவும் இருக்கிறது. இதை எப்படி பங்கிட்டுக் கொள்வது அப்படிங்கிற பேசிக்கான இந்த ஒரு பிரச்சனை வருது. அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு 1947லேருந்தே உருவாகுது. எப்படி நிலம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை உருவாகுது, அதே போல் நீரை பங்கிட்டுக் கொள்வதிலும் பிரச்சனை உருவாகுது. அப்போ அந்த ஒப்பந்தம் தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது 1960ல் வந்து உருவாக்கப்பட்டப்போ அப்போது பிரதமராக இருந்த நெஹ்ரு அவர்களும் பாகிஸ்தானுடைய அப்போது வந்து அதிபராக இருந்த அயூப் கான் அவர்களும் ரெண்டு தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து உருவாக்குறாங்க, கையெழுத்துறாங்க. இந்த ஒப்பந்தம் எதை பேசுதுன்னா, இந்தியா எந்த அளவுக்கு இப்போ தண்ணி நிறுத்தி வைக்க முடியும் அப்படிங்கிறதா இதில் இருக்கிற ஒரு கேள்வி. நீங்கள் வந்து என்னென்னா, இமயமலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக கிளாசியர்ஸ் இருக்கக்கூடியது. அந்த பனியும் உருகிறதுக்கு மூலமாக நீர் வருது, அதைத்தான் வந்து நம்ம அது நதிகளாக மாறுகின்றோம், அதைத்தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் இந்த கிளாசியர்ஸ் உருகிறதை தடுத்து நிறுத்த முடியாது, இந்த தண்ணீரோட நீரோட்டத்தை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு. அப்போ இங்கே என்ன சவால் என்னென்னா, இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களால் எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்த முடியும். இண்டஸ் நதி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நதி, அதில் பல்வேறு விதமான கிளை நதிகள் இருக்குன்னு நிறைய நதிகள். உங்களுக்கு ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த சைட்லேருந்து வரக்கூடிய நதிகளும் இதில் தான் வந்து கலக்குது. இந்தியாவிலிருந்து தோன்றக்கூடிய நதிகளுமே இண்டஸில் தான் வந்து கலக்குது. அதனுடைய கொள்ளளவு அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமானது. அதை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும் ஒரு டேம் கட்டி தடுத்து நிறுத்தினாலும் என்டையர் அந்த ரிவர் ஃப்ளோவே நிறுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியாது. சைனாவுக்கு எதிராக நீங்கள் இந்த அளவுக்கு வலுவான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறதில்ல, அவங்க விசாசம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுதா? அப்போ பண்ண முடியல. அப்போ என்னென்னா, உங்களுக்கு ஒரு சார்பாக சார்ந்து இருக்கக்கூடிய இவங்களை தான் நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. ரெண்டாவது, இது வந்து என்னென்னா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை அதிகரிக்கின்ற ஒரு வேலை தான் செய்யும். ஸோ இவங்க பிஜேபியினுடைய அவங்களுடைய பேசிக் ஃபண்டமெண்டல் கோர் இஷ்யூஸ்லேருந்து இது பண்ணுறாங்க. அவர்களுடைய பிரச்சனைன்னா இந்த மாதிரி வந்து கிளாஸஸ் இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு ஹிந்துத்வா தேசமாக இது மாறணும், அதோட பகுதியாக காஷ்மீர் இருக்கணும், அந்த அஜெண்டாலேருந்து வர்றாங்க.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் மற்றும் பூவுலகின் நண்பர்களை சேர்ந்த திரு வெற்றி செல்வன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் பஹல்காம் அப்படின்ற பகுதியில் தாக்குதலானது நடைபெற்று அது பெரிய அளவில் மக்களுடைய கவனத்தை ஈர்த்தது அப்படின்னே சொல்லலாம். நிறைய கண்டனங்களும் வந்து அதுக்கு அந்த ஒரு நிகழ்வுக்கு கொடுக்கப்பட்டது. அதை அடுத்து பாகிஸ்தான் மேல பல நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் எடுத்தாங்க. அதுல குறிப்பா சிந்து நதியினுடைய ஒப்பந்தத்தை வந்து நிறுத்தி வைக்கணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயம், இதனால நாங்களும் வந்து போர் தொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பாகிஸ்தான்ல இருந்து அவங்களுமே கண்டனத்தை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்றது என்னது சார்? அது பின்னணி என்ன? எப்போ சிந்து நதி ஒப்பந்தம் போடப்பட்டது? சிந்து நதி ஒப்பந்தம் எதனால பாகிஸ்தானுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படின்னு வந்து இதை சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, 1960ல் வந்து உருவான ஒரு ஒப்பந்தம். நமக்கெல்லாம் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் வந்துட்டு ஒரு நாடாக இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவும் பாகிஸ்தானும் எல்லாம் இணைந்து இருந்த ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. நமக்கு பார்ட்டிஷன் பீரியட், அந்த சுதந்திரம் கிடைக்கின்ற போது வேறு வழியில் இரண்டு தேசங்களாக இது வந்து பிரிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்பட்ட போது 1947ல் பிரிக்கிறாங்க. அப்படி பிரித்த போது நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய வரையறை அப்படிங்கிறத நம்ம ஜூரிஸ்டிக்ஷன் கொண்டு வரோம். எந்த பகுதி பாகிஸ்தானாக இருக்கணும், எந்த பகுதி இந்தியாவாக இருக்கணும். அப்பத்திலிருந்து நமக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை காஷ்மீர் சார்ந்து இருக்கக்கூடிய அந்த நிலம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கின்ற கூட சேர்ந்து நிலத்தோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா நீரை பங்கிட்டுக் கொள்வதிலும் ஒரு டிஸ்பியூட் அப்படிங்கிறது அப்பத்துலேருந்தே நமக்கு வந்து இருக்குது. அப்போ என்னென்னா ஏன் அப்படின்னா இப்போ இமயமலை தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நார்த் இந்தியா சார்ந்திருக்கக்கூடிய எல்லா நிலப்பரப்புமான பேசிக்கான வாட்டர் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இமயமலை தான். உங்களுக்கு பிரம்மபுத்திராவாக இருக்கும், இண்டஸாக இருக்கட்டும். இப்போ பிரம்மபுத்திரா வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஈஸ்டர்ன் சைடு ரெயின்ஃபால் பேஞ்சு போடக்கூடிய அந்த தண்ணியெல்லாம் இருக்கு இல்லைங்களா நமக்கு, அது இல்லாமல் நம்ம பிரம்மபுத்திரா வருது. இந்த பக்கம் வருதுன்னா அது இண்டஸாக மாறுது. ஸோ ரெண்டுமே வந்து எல்லாமே இமயமலையிலேருந்து ஆரிஜின் ஆகக்கூடிய முக்கியமான நதிகளாக தான் இருக்குது. இப்போ இந்த நதியினுடைய நீரோட்ட பாதை அப்படிங்கிறது இந்தியாவுக்குள்ளாகவும் இருக்கிறது, பாகிஸ்தானுக்குள்ளாகவும் இருக்கிறது.
ஓகே.
அப்போ இதை எப்படி பங்கிட்டுக் கொள்வது அப்படிங்கிற பேசிக்கான இந்த ஒரு பிரச்சனை வருது. அப்போ இந்த பிரச்சனை உங்களுக்கு 1947லேருந்தே உருவாகுது. எப்படி நிலம் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனையை உருவாகுது, அதே போல் நீரை பங்கிட்டுக் கொள்வதிலும் பிரச்சனை உருவாகுது. அப்போ இந்த தொடர்ச்சியான இந்த டிஸ்பியூட் இருக்கிறனால இன்டர்நேஷ்னல் அளவில் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போவதனால இந்தியாவும் பாகிஸ்தானும் உலக வங்கியின் கீழாக வந்துட்டு ஒரு ஒப்பந்தத்தை உருவாக்கி கொள்கிறார்கள்.
ம்.
அப்போ அந்த ஒப்பந்தம் தான் இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி அப்படிங்கிறது 1960ல் வந்து உருவாக்கப்பட்டப்போ அப்போது பிரதமராக இருந்த நெஹ்ரு அவர்களும் பாகிஸ்தானுடைய அப்போது வந்து அதிபராக இருந்த அயூப் கான் அவர்களும் ரெண்டு தான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து உருவாக்குறாங்க, கையெழுத்துறாங்க. இந்த ஒப்பந்தம் எதை பேசுதுன்னா எப்படி நீரை பங்கிட்டுக் கொள்வது, அந்த இண்டஸ் அப்படிங்கிற அந்த நதியோடு அதோடு சேர்ந்து ஜீலம் நதியாக இருக்கட்டும், செனாப் நதியாக இருக்கட்டும், ரவி, சட்லஜ், இந்த 5 விதமான நதிகள் இருக்குது. இந்த 5 விதமான நதிகளுடைய நீரோட்டத்தை வந்து இரண்டு நாடுகளுமே வந்து பங்கிட்டுக் கொள்வதற்கான சரத்துக்கள் அதில் வந்து பேசுகிறாங்க. ரெண்டாவது, இந்த நதியினுடைய நீரோட்டத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரெண்டு நாடுகளும் அந்த நதியினுடைய நீர்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். அவங்களோட டொமஸ்டிக் தேவைகளுக்காகவும் அவங்களுடைய இண்டஸ்ட்ரியல் தேவைகளுக்காகவும் அதே மாதிரி ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி தேவைகளுக்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் இதை தவிர்த்து இன்னொரு நாடு கிடைக்க வேண்டிய தண்ணியை வந்து தடுத்து நிறுத்தக்கூடாது, அதை எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பேசிக்காக இதில் இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்.
ஓகே.
இப்போ இந்த ஒப்பந்தத்திலிருந்து தான் இந்தியா வந்து விட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எந்த அளவு சார் தண்ணீரை வந்து பயன்படுத்தலாம்? ஏன்னா ரெண்டு நாடுகளுக்குமே வந்து ஓடக்கூடிய ஒரு நீராக தான் அது இருக்கு அப்படின்றப்போ, இந்த நாடு குறிப்பிட்ட அளவு பயன்படுத்திக்கணும், இந்த நாடு குறிப்பிட்ட அளவு பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்படியெல்லாம் எதுவும் இல்லையா? இல்லைன்னா அது அந்த மாதிரியான அளவுகள்லாம் இருக்கா?
இல்லை, அப்படியான கணக்கீடு இருக்குது. இப்போ நமக்கும் தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்குமான காவேரி டிஸ்பியூட் இருக்குங்களா, அப்போ அதுலேயுமே பங்கிட்டு இருக்கீங்களா, இவ்வளோ டிஎம்சின்ற அந்த மாதிரி இதுலேயும் வந்து கணக்கு இது பண்ணியிருக்காங்க.
கர்நாடகாவும். ம்.
இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா எந்த அளவுக்கு இப்போ தண்ணி நிறுத்தி வைக்க முடியும் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கிற ஒரு கேள்வி.
ம்.
நீங்கள் வந்து என்னென்னா, இமயமலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாக கிளாசியர்ஸ் இருக்கக்கூடியது. அந்த பனியும் உருகிறதுக்கு மூலமாக நீர் வருது, அதைத்தான் வந்து நம்ம அது நதிகளாக மாறுகின்றோம், அதைத்தான் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம். இப்போ நீங்கள் இந்த கிளாசியர்ஸ் உருகிறதை தடுத்து நிறுத்த முடியாது.
இல்லைங்களா? அப்போ இந்த தண்ணீரோட நீரோட்டத்தை தடுத்து நிறுத்த முடியுமா அப்படின்னு. இப்போ வந்து உங்களுக்கு வருஷத்துக்கு எனக்கு வந்து 110 TMC அப்படிங்கிற மாதிரி, இங்கே வந்து 135 கிட்ட பங்கீடு அப்படிங்கிறது. இப்போ இந்த பங்கீடை அப்படிங்கிறது வந்து நம்ம இயற்கையாக அதில் போகின்ற தண்ணியை நம்ம அலோவ் பண்ணி தான் ஆகணும். அதை நம்ம நிறுத்தக்கூடாது. இப்போ இடையில நம்ம டேம் கட்டியிருக்கோம், அதன் மூலமாக தண்ணியை வந்து ஓரளவுக்கு சேமித்து வச்சு நிறுத்தி வைக்க முடியும். ஆனால் எந்த அளவுக்கு நிறுத்தி வைக்க முடியும் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. அப்போ இங்கே என்ன சவால் என்னென்னா, இயற்கையாக இருக்கக்கூடிய அமைப்பை உங்களால் எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்த முடியும். ஒப்பந்தத்தில் இருக்குது, எனக்கு இவ்வளோ பங்கீடு வேணும்னு ரைப்பேரியன் ரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நதியினுடைய உரிமை அப்படிங்கிறது யாருக்கு அதிகமாக இருக்குன்னா, அந்த நதி கடலில் போய் சேருது இல்லைங்களா, அந்த பிலோ ரைப்பேரியன் சொல்லுவாங்க. யார் கீழே இருந்து தண்ணியை வாங்குறாங்களோ அவர்களுக்கு தான் அதிகமான உரிமை இருக்குது அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் லா.
அப்போ இது வந்து இந்த சிந்து நதியை பொறுத்த வரைக்கும் அதிகமான உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு நாடுனா யாரை சொல்வீங்க?
இல்லை, அதுதான். இப்போ 3 நதிகளுக்கு வந்து அதிக உரிமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கும், 2 நதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கு அப்படிங்கிறது அந்த ஒப்பந்தம் பேசுது. இப்போ என்னென்னா, 2 நதிகளிலும் இருக்கக்கூடிய அது சார்ந்து இருக்கக்கூடிய நிலம் சார்ந்திருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், மக்களுக்காக உரிய பங்கீடு அப்படிங்கிறது இருக்குது. அதை அதில் உங்களுக்கு அந்த இந்த இன்டர்நேஷ்னல் இந்த பிரின்சிபல் என்ன சொல்லுதுன்னா, ஒரு நதி ஓடுனா அந்த நதியை ஆரம்ப புள்ளியில் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதி சார்ந்து அவங்க அந்த நதி நிறுத்தி வைக்கக்கூடாது. அந்த அந்த இதுதான் இருக்குது. உங்களுக்கு அந்த ரைட் அப்படிங்கிறது நீங்கள் செய்யக்கூடாது. அது வந்து ஒரு எத்திக்கலான விஷயம் கிடையாது. ஒரு நதியினோட போக்கை வந்து தடுத்து நிறுத்துவதற்கான உரிமை அப்படிங்கிற பிலோ ரிப்பேரிங்கில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய கீழ் நிலப்பரம் சார்ந்து இருக்கக்கூடிய அவர்களுக்கு அவர்களோட உரிமையை நீங்கள் மறுக்கக்கூடாது அப்படிங்கிறது அதில் வந்து சொல்லுது. சரி, இப்போ இது என்னென்னா, இதை வந்து ஒரு வாட்டர் டிஸ்பியூட் அப்படிங்கிற நிலைமையிலேருந்து நம்ம அணுகுவது என்பது வேறு. இப்போ இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் டென்ஷன்லேருந்து நீங்கள் அணுகிறது வேறு. இப்போ நம்ம என்னென்ன ஒரு பொலிட்டிக்கல் டென்ஷன் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்திருக்கிறனால நாம் வந்து அதை எமோஷ்னலாக வந்து அதை வந்து பார்க்குறோம். இது இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு நிச்சயமாக ஒரு எதிர்வினை வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்து அப்படிங்கிறது நமக்கு வந்து இல்லை. ஆனால் அது வந்து நம்ம ஒரு ராஜாங்க ரீதியாக அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் வகையில் இருக்கக்கூடிய ஒரு தீர்வாக தான் இருக்கும். அப்போ நாம் எப்படி கடந்த காலங்களில் தீவிரவாதத்தை எதிர்த்து நாம் வந்து போராடி இருக்கோம், இதில் ஈடுபடுற நபர்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள சட்டத்துக்கு முன்பாக கொண்டு நிறுத்திருக்கணும், அந்த வேலைகளையும் நாம் செய்யணும். ஸோ அந்த இன்டர்நேஷ்னல் லெவலில் இதை எப்படி ஒரு இஷ்யூவை மாற்றுறது அப்படிங்கிற அந்த வேலைக்கு சொல்றேன். அதை தவிர்த்து விட்டு இந்த முன்னெடுப்புங்களா இதன் மூலமாக வந்து நாம் இதை இந்த டென்ஷனை தீர்த்திட முடியும் அல்லது இதில் வெற்றி பெற முடியும் அப்படின்னா இதுக்கான சாத்தியக்கூறு ரொம்ப கம்மி.
இப்போ பாகிஸ்தானுடைய இந்த ஒரு நீர் ஓட்டத்தை வந்து தடுத்து நிறுத்துறது மூலமா அங்க இருக்கக்கூடிய மக்களும் சரி, இல்ல பாகிஸ்தானுக்கு இது எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்றது?
ஏன்னா நீங்கள் இயற்கைக்கு எதிராக பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக பாதிப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இந்தியா நினைக்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ஒரு சொட்டு தண்ணியோடு நிறுத்திட முடியுமா அப்படின்னா அது முடியாது. அதுக்கான இல்லை, நிச்சயமாக அவங்களுக்கு இல்லை. ஆனால் இன்னொரு என்னென்னா, இண்டஸ் நதி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு நதி. அதில் பல்வேறு விதமான கிளை நதிகள் இருக்குன்னு நிறைய நதிகள். உங்களுக்கு ஆப்கானிஸ்தான்ல இருந்து அந்த சைட்லேருந்து வரக்கூடிய நதிகளும் இதில் தான் வந்து கலக்குது. இந்தியாவிலிருந்து தோன்றக்கூடிய நதிகளும் போய் இண்டஸில் தான் வந்து கலக்குது. அதனுடைய கொள்ளளவு அப்படிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமானது. அதை வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல மட்டும் ஒரு டேம் கட்டி தடுத்து நிறுத்தினாலும் என்டையர் அந்த ரிவர் ஃப்ளோவே நிறுத்த முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது முடியாது.
நிச்சயமாக சிறிய அளவிலான பாதிப்பு சில பிராந்தியங்களில் இருக்குமே ஒழிய மிகப்பெரிய அளவிலான பாதிப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது
அப்புறம் இதோட நோக்கம் என்னவா இருக்கும் சார்? அப்ப இது எதுக்காக இதை வந்து நாங்க வந்து
இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் மைலேஜை தான் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இந்தியா நினைக்கிற மாதிரி ஒரு டேம் கட்டி எல்லா தண்ணியும் நிறுத்தி வைக்க முடியாது, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. நீங்கள் இமயமலையில் போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக டேமே கட்ட முடியாது. ஏன்னா அது வந்து செஸ்மிக் ஜோன். அப்படி நீங்கள் பெரிய ஒரு டேம் கட்டி அவர் என்டையர் வாட்டரை தடுத்து நிறுத்த வரீங்க அப்படின்னா அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கே அது ஒரு ஆபத்தில் தான் போய் முடியும். அவ்வளோ பிரம்மாண்டமான டேம்ஸ்லாம் அவங்க கட்ட முடியாது. இப்போ அடுத்த ரெண்டு புதிய டேம் கட்டுறதும் சொல்கிறாங்க, சட்லேஜ் இந்த ரிவர் இதுலையுமே தடுப்பதற்காக செய்கிறோம் அப்படின்னு இந்தியா ப்ரொபோசல்ஸ் வச்சுருக்காங்க. ஆனால் எந்த அளவுக்கு நீங்கள் கொள்ளளவு எவ்வளோ அளவுக்கு வைக்க முடியும், எந்த அளவுக்கு தடுத்து நிறுத்த முடியும், டெக்னாலஜிக்கலி வந்து ரொம்ப சவாலான விஷயம். அதனோட ஜியோகிராஃபிக்கல் ஆக்ட்லேருந்து பார்த்தாலுமே வந்து செஸ்மிக் ஜோன் இருக்கிறதுனால ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். ஸோ வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக தண்ணி நிறுத்திடுவேன், அவங்களுக்கு ஒரு செட்டு கூட போக விடாமல் தடுப்பது என்பது அது இம்பாசிபிளான டாஸ்க். அதனால வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு பாதிப்பு பாகிஸ்தானுக்கு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாகவும் இருக்காது. சில பிராந்தியங்களில் வறட்சி இருக்கலாம், சில தண்ணீர் தட்டுப்பாடுகள் ஏற்படலாம் ஒழிய அது ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அது இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்கிறாங்க.
ஓகே சார், சிந்து நதி ஒப்பந்தம் அப்படின்றது 1960கள்ல போடப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த காலகட்டத்துல போடப்பட்டதுக்கும் அந்தனுடைய இது இப்போ வந்து நிறுத்துறாங்க அப்படின்ற பொலிட்டிக்கல் டென்ஷன் அப்படின்றது சொல்றீங்க. ஆனா இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது சார்? இந்த மாதிரியான நிர்பந்தனைகளை போட்டு இதுதான் வந்து நடவடிக்கை அப்படின்ற இந்த நடவடிக்கைகள் மேல பல விமர்சனங்கள் இருக்கு. உங்களுடைய விமர்சனமாக?
இது வந்து ஒரு டைவர்ட்டிங் டாக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அரசு வந்து பேசிக்காக வந்து காஷ்மீர் இஷ்யூ வந்து பிஜேபி கவர்மெண்ட் எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறதான். இது வந்து மோர் ஒரு எமோஷனலாக பொலிட்டிக்கல் மைலேஜுக்கான ஒரு விஷயம் தான் கம்ப்ளீட்டாக. அந்த 317 அபாலிஷன்லேருந்து நான் வந்து பார்க்கலாம். இன்றைக்கி அவங்களுக்கான ஸ்டேட்ஹுட் அப்படிங்கிறது இல்லை, அது வந்து யூனியன் டெரிட்டரியாக நீங்கள் வந்து வச்சுங்க, மூன்றாக பிரித்திருக்கிறீர்கள். இந்த மாதிரி தொடர்ச்சியான இந்த மாதிரி அந்த மக்கள் மீதான ஒரு என்ன சொல்கிறது அழுத்தங்களை உருவாக்கி அதன் மூலமாக நீங்கள் வந்து வேற ஒரு போலித்தனமான ஒரு தேசத்தை தான் நீங்கள் உருவாக்க நினைக்கிறீங்க. அவங்களுக்கான ஃப்ரீடம் கொடுத்து அதன் அடிப்படையில் ஒரு பொலிட்டிக்கல் சொல்யூஷன் நோக்கி நம்ம நகர்வதில்லை. இது வந்து என்னென்னா ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷனை அதிகரிக்கின்ற ஒரு வேலை தான் செய்யும். ஸோ இவங்க பிஜேபியினுடைய அவங்களுடைய பேசிக் ஃபண்டமெண்டல் கோர் இஷ்யூஸ்லேருந்து இது பண்ணுறாங்க. அவர்களுடைய பிரச்சனைன்னா இந்த மாதிரி வந்து கிளாஸஸ் இருக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள் அவங்க நினைக்கக்கூடிய ஒரு ஹிந்துத்வா தேசமாக இது மாறணும், அதோட பகுதியாக காஷ்மீர் இருக்கணும், அந்த அஜெண்டாலேருந்து வர்றாங்க. ஸோ அந்த இதில் நினைக்கிற பகுதி வந்து பாகிஸ்தான் அது வந்து ஒரு எனிமி நாடு, ஒரு எதிர் நாடு, ஒரு தீவிர நாடு அப்படிங்கிற அந்த ஒரு அதுக்கான தூண்டுதல் அரசியல் முன்னெடுத்து கொண்டு இருந்து அந்த மாதிரி இருக்கான வேலைகளை தான் இதை செய்கிறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு தீர்வை நோக்கி நகருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. இது என்னென்னா இந்த மாதிரி டென்ஷன் அக்ரிகேட் பண்ணிகிட்டே தான் போகும். இது வந்து என்னென்னா இரண்டு நாடுகளுக்குமே இந்த ஒரு வெறுப்புணர்வை அதிகரிப்பதற்கான செயல்படுகின்ற நபர் குழுக்கள் ரெண்டு நாடுகளுமே இருக்காங்க. அது பாகிஸ்தான்லேயும் இருக்காங்க, இந்தியாவிலும். அப்போ இரண்டு நாடுகளிலும் அமைதி என்பது கிடைக்காம போயிடும். அது நிலவுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறையுது.
இப்போ நிறைய நிறைய நடவடிக்கைகள் சார். அதுல வந்து 48 மணி நேரத்துல பாகிஸ்தானியர்கள் வந்து இங்கிருந்து வெளியேறிடணும் அப்படின்ற ஒன்றா இருக்கட்டும், விசாக்கள் எல்லாமே வந்து தற்காலிகமா நிறுத்தி வைக்கப்படும் அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்கும்போது இது வந்து தேவையானதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வைக்கிறாங்க. இது இப்படிதானே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்துட்டு இந்த நடவடிக்கை ரொம்ப அபத்தமா இருக்கு, இதனால என்ன அங்க இருக்கக்கூடிய சாதாரண மக்கள் கூட பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. இதுவே வந்து ஒரு போருக்கு காரணமாக அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படின்றாங்களே, அதை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமாக. அதாவது என்னென்னா, பேசிக்காக வந்து BJP ஆர்எஸ்எஸ்னுடைய ஐடியாலஜி, அவங்களுடைய அரசியல் அப்படிங்கிறது எதன் அடிப்படையில் இயங்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து மிலிட்டரைசேஷன், அப்படி இராணுவமயமாக்கல், மக்களை இராணுவமயமாக்குதல் அப்படிங்கிற ஒரு தான் வராங்க.
Excuse me sir.
இந்த மக்களை இராணுவமயமாக்குதல் அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறுப்புணர்வின் அடிப்படையில் இராணுவமயமாக்குதல். அதாவது என்ன, அஸ் வெர்சஸ் அதர்னு, நாங்கள் அவர்கள் அப்படின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. சமூகத்தை இரண்டாக பிளவுபடுத்தி அந்த ஒரு தரப்பினரை எதிரியாக ஒரு பிம்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக ஒரு லார்ஜ் மெஜாரிட்டின்னு ஒருங்கிணைந்து ஒரு ஹிந்துத்துவ கலாச்சார ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு தேசத்தை வளர்த்தெடுப்பதுங்கிற ஒரு பாலிடிக்ஸ். அப்போ இந்த பாலிடிக்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாதிக்க சிந்தனையுடைய ஃபியூடலிஸ்டிக் ஐடியலிஸ்டிக் இருக்கக்கூடிய ஒரு கேபிட்டலிஸ்டிக் ஐடியலிஸ்டிக் இதெல்லாம் கலந்த ஒரு கலவையாக தான் இருக்குது. இதனோட உச்சபட்ச தன்மை தான் ஒரு பாசிச தன்மையில் தான் அவங்க வந்து இயங்குறாங்க. அப்போ இந்த பாசிச தன்மையிலேருந்து இயங்குன்ற போது அவர்களுக்கு வந்து ஒரு எதிரி அப்படிங்கிறது ஒரு தேவை. அப்போ அந்த எதிரியை வந்து ஒரு பிம்பம் கட்டமைச்சிட்டே இருப்பாங்க. அந்த எதிரியின் மீதாக நான் பாரு இப்படி நடவடிக்கை செஞ்சுட்டேன் அப்படி. இப்போ சைனாவுக்கு அகேன்ஸ்டான ஒரு இஷ்யூ வரும், என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து டிக்டாக்கை பேன் பண்ணுறோங்கிறாங்க. சரி, நீங்கள் சைனாக்கு அகேன்ஸ்டாக அவங்களால வந்து இந்த அளவுக்கான ப்ரொபகண்டா, இப்போ சைனாவுக்கு கீழேயும் வந்து நம்மளுடைய காஷ்மீருடைய பல பகுதிகள் வந்து சைனாவோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. சைனாக்கு எதிராக நாம் இந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அருணாச்சல் பிரதேச அந்த நிலப்பகுதியுமே வந்துட்டு சைனா கிட்ட நிறையா இருக்குது.
அருணாச்சல் பிரதேசத்துல
அப்போது சைனாவுக்கு எதிராக நீங்கள் இந்த அளவுக்கு வலுவான ஸ்டேட்மெண்ட் சொல்கிறதில்ல, அவங்க விசாசம் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு சொல்ல முடியுதா? அப்போ பண்ண முடியல. அப்போ என்னென்னா உங்களுக்கு ஒரு சார்பாக சார்ந்து இருக்கக்கூடிய இவங்களை தான் நம்ம வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அதே நேரத்தில் வந்து என்னென்னா இந்த இதன் மூலமாகலாம் ஒரு தீர்வை நோக்கி நகர்ந்து கிடையாது. ஆனால் என்ன ஆயிருன்னா வந்து உங்களுக்கு இப்போ வட இந்தியாவில் நிறைய மீடியாஸ்லாம் கொண்டாடுறாங்க, மிகப்பெரிய ஒரு சாதனைன்னு இதை வந்து பேசுகிறாங்க. பாரு மோடி எப்படிப்பட்ட ஒரு ஆள், என்ன செஞ்சிட்டார் அப்படின்னா, இதெல்லாம் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது.
இப்போ அந்த ஒரு தாக்குதலை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமியர்கள் வந்து ஒருத்தர் தான் இறந்து போயிருக்காரு அப்படின்ற ஒரு தரவுகளானது சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இஸ்லாமியர்கள் நிறைய பேர் இறந்திருக்கிறாங்க, அது மறைக்கப்பட்டிருக்குன்ற மாதிரியான தகவல்களும் வருது. ஆனா தாக்குதல்ல இறந்த பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா 28 பேர் அப்படின்ற ஒரு கணக்கு நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அங்க இஸ்லாமியர்கள் தான் வந்து அந்த மக்களை வந்து கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு பெரிய அளவுல. இதன் அங்க வட இந்தியால காஷ்மீர்ல பகல்காம்ல நடந்த ஒரு சம்பவம் இங்கே நம்மளுடைய சவுத் இந்தியாலையுமே வந்துட்டு சில இடங்கள்ல இஸ்லாமிய வெறுப்பு அப்படின்றது இங்க வந்து பார்க்க முடியுது. அந்த சம்பவம் அங்க நடக்கும்போது இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியருக்கு ஒரு த்ரெட்டனிங்கோ, கடை அடைச்சிட்டு போறதா இருக்கட்டும், அதுவுமே ஒரு சிறிய விஷயமா இருந்தாலும் அதுவே ஒரு நோட்டபிளான ஒரு விஷயம் தான். இந்த விஷயத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அங்க ஒரு நடக்குது, அதனால இங்க ஒரு அதே மதத்தை சேர்ந்தவர் வந்து கொஞ்சம் அச்சத்துல இருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதுதான் அவங்க விரும்புகிறாங்க. நீங்கள் வந்து சொல்ல மாதிரி சொல்கிறீங்களா, இஸ்லாமியர்கள் கொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அப்படி ஏன் நம்ம அடையாளப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது?
அப்படிதான் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றதுதான்.
அதுதான் பொது புத்தியில் வந்து கட்டமைக்கப்படுது. இப்போ வந்து ஒரு இந்த மாதிரி யூஎஸில் வந்து திடீர்னு ஒருத்தர் கண் எடுத்துகிட்டு போய் சுடுறாரு வந்துட்டு, அப்படி சுடப்பட்ட நபர் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு நல்ல சவுண்ட் மைண்டில் இல்லாத ஒரு மூளை இது பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஐடென்டிஃபை அவர் யாரும் வந்து கிறிஸ்டின் ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல இல்லையா? இன்னொரு நபர் வந்து வேறு ஏதோ ஒரு கொலை செய்கிறாரு, அவர் ஒரு மதம் சார்ந்து அவர் ஹிந்துன்னு யாரும் ஐடென்டிஃபை பண்ணுறதில்ல. ஆனால் இந்த மாதிரி தீவிரவாத சம்பவம் நடக்கின்ற போது அதை வந்து நம்ம இஸ்லாத்தோடு தொடர்புபடுத்தி பார்க்கக்கூடிய போக்கில் இது வந்து இந்த பாலிடிக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து 80கள்லேருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பாலிடிக்ஸ், ரொம்ப இஸ்லாமிக் டெரரிசம் அப்படின்னு இன்டர்நேஷ்னல் அளவில் வந்துட்டு முன்னெடுக்கப்பட்ட ஒரு பாலிடிக்ஸ். அது வந்து பொது புத்தியில் ரொம்ப ஆழமாக போய் பதிவு செய்யப்படுது. இப்போ வந்து எல்லா மதம் சார்ந்த நபர்களுமே வந்துட்டு தீவிரவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறாங்க, ஜினசைட் செஞ்சுருக்கிறாங்க, மிகப்பெரிய படுகொலை செஞ்சுருக்காங்க.
கண்டிப்பா.
மதத்தின் பேரால் இங்கே நடத்தப்பட்ட நிறைய படுகொலைகள் தொடர்ச்சியாக இருக்கின்றது. எல்லா மதத்திலையுமே அந்த எக்ஸாம்பிள்ஸ் இருக்குது. எந்த மதமுமே இதுக்கு அப்பாற்பட்டு இல்லை. ஆனால் எந்த மதமுமே இந்த சம்பவத்துக்கு அந்த மதத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய சாயலோடு நமக்கு சொல்கிறது கிடையாது. அது அந்த இண்டிவிஜுவல் பர்சனோடைய தான் இருக்குது. இப்போ ஹிட்லர் வந்து அதை செஞ்சார் அப்படின்னா நாம் ஒட்டுமொத்த ஜெர்மானியர்களும் இப்படி தான் நம்ம வந்து சொல்லலை இல்லைங்களா? முசோலினி வந்து செஞ்சாருன்னா ஒட்டுமொத்த இத்தாலியை சேர்ந்தவர்களும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இந்த உலக அளவில் வந்து மிகப்பெரிய ஒரு கொடூரம் செஞ்சது அமெரிக்கா தான். ஹிரோஷிமா நாகசாகியில் 2 அணுகுண்டு போட்டிருக்காங்க. வேறு எந்த நாடுகளும் இந்த அளவுக்கு அழிவு செஞ்சதே கிடையாது. நாம் வந்து அமெரிக்காவை வந்துட்டு மிகப்பெரிய ஒரு அழிவு தேசம் அப்படின்னு ஒட்டுமொத்த அமெரிக்கர்கள் நம்ம முத்திர குத்தி பார்க்கறது இல்லையா? அந்த அமெரிக்கன் ஸ்டேட் அவங்க எடுத்த நிலைப்பாடு தானே பார்க்குறோம்.
அதான் இந்தியாவுல மட்டும் அந்த ஒரு சூழல் நிலவுது. பாகிஸ்தானியர்கள் அப்படின்னாலே தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு பிம்பம் வந்து கட்டமைக்கப்படுது.
அதுதான் ஆர்எஸ்எஸ்னுடைய வெற்றியாக இருக்குது. பொது புத்தியில் அதை இன்றைக்கி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் ஜனநாயக சக்திகள், அதுக்கு எதிராக நாம் வந்து போராட வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது பொது புத்தியில் தீவிரவாத செய்தியில் ஈடுபட்ட நபர்களை நீங்கள் வந்து தீவிரவாதிகளாக தான் பார்க்கணும். அவருடைய மதம் சார்ந்திருக்கிற அடையாளத்தோடு நீங்கள் வந்து பார்க்கக்கூடாது. இன்னும் அந்த நபர்களை எதிர்த்து போராடியவர்களும் இஸ்லாம் மதம் சார்ந்த நபர்களும் இருக்காங்க இல்லைங்களா? அந்த பகுதியில் அங்கேருந்து வேலை செஞ்ச அந்த டூரிஸ்ட் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த அந்த குதிரை ஓட்டுறவர், வண்டி ஓட்டுறவர், ஆட்டோ ஓட்டுறவர், இவங்கள தான் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இம்மிடியட்டான ஹெல்ப் அவங்க தானே பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த மக்கள் அதை வந்து விரும்பலை. அப்போ நீங்கள் ஒரு மதத்தோடு இதை அடையாளப்படுத்தி பார்ப்பது என்கின்ற பார்வையே அடிப்படையில் தவறு. ஆனால் இதைத்தான் அவங்க வந்து இது இப்படி தான் நடக்கணும்னு பார்க்குறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த பிரச்சனையை வந்து முழுமையாக தீர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவங்களை பொறுத்த வரைக்கும் இதுக்கான தீர்வு அப்படிங்கன்னா ரத்தம் தெறிக்கப்பட்ட ஒரு தீர்வு தான். ஒரு பெரிய ஒரு ரெண்டு சமூகத்தை என்ன இருக்கக்கூடிய கிளாஷை தான் அவங்க வந்து விரும்புகிறாங்க. நாம் அது தடுக்கணுங்கிற இடத்துல தான் இருக்கோம். நம்ம சமூக ஒருங்கிணைப்பை நோக்கி நாம் நகர்றோம். அவங்க பேசக்கூடிய சமூக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது வேறு விதமாக இருக்குது. அவங்க அந்த வெறியின் அடிப்படையில் இருக்கிறது. ஸோ அது தடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா நீங்கள் அந்த நபரை வந்து எக்ஸ் அண்ட் ஒய் அப்படின்னு தனி நபராக தான் நம்ம வந்து பார்க்கணும், அல்லது ஒரு அமைப்பை சார்ந்தவர்களாக தான் பார்க்கணும். அதை மதத்தோடு நாம் தொடர்புபடுத்தி பார்க்க வேண்டிய ஒரு தேவை இல்லை. அப்போ இங்கே இருக்கக்கூடிய நபர்கள் வேறு, நீங்கள் அது அப்படி தான் பார்க்கணும். அப்போ எல்லா இடத்துலையும் ஜனநாயக சக்தி விரும்புகிறவங்க இருக்காங்க, ப்ரோக்ரஸிவாக இருக்கிறவங்க, இது மாறுபட்ட கருத்து இருக்கிறவங்க, இதுக்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அப்படித்தான் நம்ம இதை அடையாளப்படுத்தி போகணும். அப்போ அந்த விஷயங்கள் தான் வேணும். அப்போ இந்த சென்சிட்டிவ்ஸ், இந்த பார்வை அப்படிங்கிறதுக்கு மீடியாவுக்கு அதிகமாக இருக்கணும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன இருக்குன்னா இப்போ இருக்கக்கூடிய எல்லா மீடியாவுக்குமே இப்போ அந்த தன்மை இல்லை, அந்த நியூட்ராலிட்டி இல்லை. அதுதான் இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. மீடியா வந்து இவங்க இந்த வேர்ட்ஸை வந்து காயின் பண்ணுறாங்க, இதை வந்து ப்ரொபகேண்டா பண்ணுறாங்க. இதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நோம் சாம்ஸ்கியினுடைய ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு புக் ஒன்று இருக்குது, மேனுஃபேக்சரிங் கன்சென்ட்னு ஒரு வார்த்தையை வந்து பயன்படுறாரு. அவர் வந்து 80களில் ஒரு, அதாவது இந்த மாஸ் மீடியா அப்படிங்கிறது மக்களுக்குள்ளாக பொது புத்திக்குள்ளாக ஒரு முதலாளித்துவ சிந்தனையோ அவங்களுக்கு தேவையான கருத்துக்களை எப்படி திணிக்கிறாங்கன்னு, ஒரு மெஜாரிட்டியினுடைய கருத்து இருக்குங்களா, அதை எப்படி மறைமுகமாக மக்கள் மேலே அது திணிக்கிறாங்க, அந்த கருத்து உருவாக்கத்தை உருவாக்குறாங்கிறது இருக்குல்லையா, அதுதான் பண்ணுறாங்க. அப்போ மீடியாக்கள் மூலமாக ஆர்எஸ்எஸ் வந்துட்டு இந்த கருத்தை வந்து கொண்டு போய் சேர்க்குது. இது இந்த நாட்டுக்கு வந்து பிரச்சனை அப்படிங்கிறது பாருங்கள், இதுதான் பிரச்சனை, இவர் இஸ்லாமிக் டெரரிசம் தான் பிரச்சனையானது, இதுதான் வந்து அப்படிங்கிறது இருக்குல்லையா. அப்போ இதற்கு எதிராக வலுவாக சண்டை போடக்கூடிய ஒரே நபராக வந்து மோடி தான் இருக்கார், இவரால் தான் முடியும் அப்படின்னு அந்த பிம்பத்தை வந்து கட்டமைக்கிறது.
ஓகே.
அப்படி தான் இதுக்கான விஷயம். நீங்கள் ஒரு ஸ்டேட் அப்படி ரன் பண்ணவே முடியாது, ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி அப்படி இருக்கவே முடியாது. இது வந்து டெமோக்ராட்டிலேருந்து நம்மளை வந்து விலக செய்யும், இது வந்து ஆபத்தில் தான், இது வந்து தேசத்தை இரண்டாக பிளவுக்கும். அப்போ இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே இந்த நாட்டை விரும்பி தான் இருக்காங்க இல்லைங்களா? நீங்கள் ஜஸ்ட் because வந்து ஹிந்து ஒரு குடும்பத்தில் நீங்கள் பிறந்துட்டேங்கிறதுக்காக உங்களுக்கு வந்துட்டு இந்த நாட்டின் மேலே அதிகமான ஒரு பக்தி இருக்கும், அது இன்னொருத்தருக்கு இருக்காதுன்னு நினைக்கிறது ரொம்ப அபத்தமான விஷயம்.
பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.